Indian Premier League T20 cricket தொடரின் 10வது சீசன் இன்று ஹைதராபாத்தில் உள்ள ராஜீவ்காந்தி சர்வதேச மைதானத்தில் தொடங்குகிறது. மே 21ஆம் தேதி வரை நடக்கும் இத்தொடரின் தொடக்க விழா நிகழ்வு இந்த ஆண்டு 8 இடங்களில் நடக்கிறது. காம்பீர் தலைமையிலான கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் மூன்றாவது முறையாக ஐபிஎல் கோப்பையை வெல்ல வேண்டும் என்ற முனைப்பில் இருக்கிறது. Dwayne Bravo, Yusuf Pathan, Manish Pandey, Suryakumar Yadav, Woakes, Sunil Narine, Trent Boult, Kuldeep போன்ற சிறந்த வீரர்கள் உள்ளனர். கேப்டன் காம்பீர், உத்தப்பாவின் தொடக்கம் கொல்கத்தா அணிக்கு பலம். ஆந்திரே ரசல் இல்லாதது அணிக்கு சின்ன சறுக்கல். தற்காலிக கேப்டன் வாட்சன் தலைமையில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணிக்கு இந்த ஐபிஎல் மிகப்பெரிய சவாலாக இருக்கிறது. கேப்டன் விராட் கோலி, ராகுல், டிவில்லியர்ஸ் போட்டியிலிருந்து விலகியுள்ளனர் என தெரிகிறது. பெங்களூர் அணியின் பலம் அதிரடியான பேட்டிங். ரெய்னா தலைமையிலான குஜராத் லயன்ஸ் கடந்த ஐபிஎல் போட்டியில் சிறப்பாக விளையாடியது. Brendon McCullum, Wayne Smith, Phalnikar, Aaron Finch, Dinesh Karthik மற்றும் ரோஜன் ஜாய் போன்ற சிறந்த வீரர்கள் லயன்ஸ் அணியில் இருக்கிறார்கள். ஆல்ரவுண்டர்களாக ஜடேஜா, பிராவோ ஆகியோர் காயத்தில் 2 வாரம் ஆடாமல் போவது இந்த அணிக்கு பலவீனமே. நடப்பு சாம்பியனான சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் ஐபிஎல் கோப்பையை தக்க வைத்துக் கொள்ள நினைக்கும். Captain Warner, Yuvraj Singh, Shikhar Dhawan, Deepak Hooda, Rashid Khan, Afghanistan வீரர் முகமது, பிரவீன் தாம்பே போன்ற சிறந்த வீரர்கள் அணியில் உள்ளனர். நெஹ்ரா, முஸ்டாபிசுர் அணிக்கு திரும்பும் வரை அணிக்கு சற்று பாதிப்பாகவே இருக்கும். வார்னர், தவான் நல்ல நிலைக்கு திரும்புவதை பொறுத்தே ஹைதராபாத் அணியின் பேட்டிங் இருக்கிறது. ரோஹித் சர்மா தலைமையிலான மும்பை இந்தியன்ஸ் அணி திறமையை வெளிப்படுத்தும் ஆவலில் உள்ளது. Rohit Sharma, Jos Buttler, Pollard, Hardik Pandya, Lendl Simmons, Ambati Rayudu போன்ற அதிரடி பேட்ஸ்மேன்கள் உள்ளனர். பந்துவீச்சில் ஹர்பஜன், பும்ரா ஆகியோர் உள்ளனர். பேட்டிங் மற்றும் பந்துவீச்சில் சம பலத்துடன் இந்த அணி திகழ்கிறது. மேக்ஸ்வெல் தலைமையில் கிங்ஸ் 11 பஞ்சாப் களமிறங்குகிறது. Morgan, Stoinis, Miller, Vohra, Wriddhiman Saha போன்ற சிறந்த வீரர்கள் அணியில் உள்ளனர். முன்னாள் அதிரடி வீரரான ஷேவக்கின் ஆலோசனை பஞ்சாப் அணிக்கு பலம். முரளி விஜய் காயத்தால் விலகியது அணிக்கு பாதிப்பே. ஜஹீர்கான் தலைமையிலான அணி முதல் முறையாக ஐபிஎல் கோப்பைக்காக காத்திருக்கிறது. டூம்னி, குவிண்டன் டிராக் ஆகியோர் காயத்தால் ஆடாதது டெல்லி அணிக்கு பாதிப்பு. குமின்ஸ், மோரிஸ், ரபடா, அமித் மிஸ்ரா உள்ளனர். கோரி ஆண்டர்சன், கருண் நாயர், மேத்யூஸ் போன்ற சிறந்த பேட்ஸ்மேன்களும் உள்ளனர். 9 ஐபிஎல் போட்டியிலும் விளையாடி இறுதிப் போட்டிக்கு நுழையாத ஒரே அணி டெல்லி டேர்டெவில்ஸ் என்பது குறிப்பிடத்தக்கது. கேப்டன் பதவியிலிருந்து டோனி நீக்கப்பட்டு ஸ்மித் நியமிக்கப்பட்டுள்ளார். ரூபாய் 14.5 கோடி ஏலத்தில் எடுக்கப்பட்ட பென் ஸ்டோக்ஸ் மீது எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கிறது. ரஹானே, டூப்ளசிஸ் போன்ற சிறந்த வீரர்கள் உள்ளனர். அஸ்வின் காயத்தால் விலகியது புனே அணிக்கு பாதிப்பு. முதல் போட்டியில் Bangalore Royal Challengers, Sunrisers Hyderabad அணிகள் மோத உள்ளன.